மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி உபாகமம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, அம்மா, ஐயா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு இருப்பது நிமித்தமாய் நமக்கு வருகிற சோதனைகளை கண்டு, பாடுகளை கண்டு நாம் ஒருபோதும் நிச்சயம் வேண்டாம், பயப்பட வேண்டாம். கர்த்தர் நம்மோடனே கூட இருக்கிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, நீர் கொடுத்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் ஆசீர்வதிங்க. என் நாளிலே செய்து கொண்டிருக்கிற வியாபாரம், தொழில்கள் எல்லாத்தையும் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறேன். இரட்சகரே, உம்மை உயர்த்தி உம்முடைய வேலைக்காரன் என்னை தாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.